எந்த இடத்துல இருக்கிறோம், என்ன செஞ்சுட்டு இருக்கிறோங்கிறது முக்கியம் இல்லைங்க. இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே என்ன செய்ய போறோங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களை நீங்களே ஒரு தாழ்வு மனப்பான்மை மனசுல ஏற்படுத்திக்கிட்டு உங்களை நீங்களே இந்த நேரம் முடக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. கும்பராசிக்காரங்க இனி வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு தான். உங்க ராசி அதிபதியால சமீப காலமா ஏழரை சனி காலத்துல கொஞ்சம் உங்களுக்கு படாத பாடுங்கிறது நீங்க பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. நிறைய துயரம் துன்பங்கிறது உங்களை துரத்திக்கிட்டு தான் இருக்குது. ஆனா தோண்ட விடாதீங்க. இந்த நேரம் கலங்கி நிக்காம நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுதுன்னு சொல்லலாங்க. தடைகள் எல்லாமே உடைக்கக்கூடிய நேரம், நீங்க சிகரத்தை தொடக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த ஏற்பட போகுது. கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு நிச்சயம்னு சொல்லலாங்க. அந்த வகையில கும்பராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல எந்த வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சொன்ன சொல்ல நீங்க தவறுனது இல்லைங்க கும்பராசிக்காரங்க. நீங்க இந்த நேரம் மனசு ஒரு நிலைப்படுத்த பாருங்க. மனப்பக்குவம் இருந்துட்டா போதும், உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உங்களை மனசு கஷ்டப்படுத்துறாங்க, உங்க மனசு நோகடிக்கிற மாதிரி ஏதாவது செய்யறாங்கன்னா அவங்க கிட்ட நெருங்கி பழகாம இருக்கிறது நல்லது. ஏன்னா இயல்பாவே பிடிக்காதவங்கன்னு நீங்க ஏற எடுத்து பார்க்க மாட்டீங்க. எவ்வளவு பெரிய புகழ் அந்தஸ்து கௌரவம் இருந்தாலும் பிடிக்கலைன்னா பிடிக்கலதான். அந்த வகையில யார் உங்களை புறம் பேசினாலும் பரவாயில்ல, யாரும் உங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தப்பா பேசினாலும் பரவாயில்ல, அவதூறு பேசினாலும் பரவாயில்ல, அவங்களை எல்லாமே விட்டு தள்ளுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக தான் இருக்குது. துல்லியமா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க எடை போட தெரிஞ்சா போதும். அதாவது ஒரு வேலை நீங்க கையில எடுக்கிறீங்கன்னா கூட அது எப்படிப்பட்ட பாதிப்பை தரும், பலனை தருங்கிறது கொஞ்சம் நீங்க யோசித்து செஞ்சா போதுங்க. அதாவது நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஆறாமரம் நிதானமா செய்ய பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் நல்ல உயர்வு தரக்கூடிய நேரம் தாங்க. நீங்க மனசை வச்சா போதும், எதுவாக இருந்தாலும் சாதிக்கலாம். சொத்தமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. என்ன ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு, தேவையில்லாத சண்டைங்கிறது கொஞ்சம் இருக்கும். ரெண்டு பேருக்கு மட்டுமே இந்த நேரம் விட்டு கொடுத்து போகிற மனப்பக்குவம் இல்லைங்கிறதான் உண்மை. குடும்பத்துல நிம்மதி உண்டாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. குடும்பத்து மேல பாசம் இல்லாம உங்களுக்கு இருக்குது, அதுல எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஆனா சில காலமாவே ஏதாவது ஒரு வகையில பாதிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகிறது நல்லதுதான். விட்டு கொடுத்து போறவங்க என்னைக்குமே கெட்டு போகிறது இல்லை. அதை மனசுல வச்சுக்கோங்க. சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். பொருளாதார நிலைன்னு எடுத்துக்கிட்டா பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இல்லைங்க. ஆனா சேமிக்கிற அளவுக்கு கொஞ்சம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இந்த நேரம் இல்லைதான்.
பணம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த பண வருமானம் அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. கொஞ்சம் நீங்க செலவு திட்டமிட பாருங்க. நிறைய பேருக்கு இந்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கஷ்டம் சுகங்கிறது மாறி மாறி வந்துகிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான். பெரிய அளவுல கஷ்டங்கிறது இந்த வாரத்துல உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பில்லை. குழந்தைகள் வழியிலுமே இந்த நேரம் சிறப்பு தான். நிறைய பேருக்கு கொஞ்சம் குழந்தைகள் வழியில உடல்நல குறைவு ஏற்படுத்த கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரி நிறைய பேர் இந்த மருத்துவமனை செலவு எல்லாமே செஞ்சிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க. கொஞ்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா குழந்தைகிட்ட உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது வேண்டாம், கோபம் படுறது வேண்டாம். கொஞ்சம் நிதானமா எதுவா இருந்தாலும் சொல்லி புரிய வைக்க பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் காத்திருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நன்மைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ராசியில பாத்தீங்கன்னா ராகுவும் குருவோட வக்கர பார்வை இருக்குது. தொழில் முன்னேற்றம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பு தான். தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். அதே மாதிரி பயணம் தரக்கூடிய வாய்ப்பு, வெளியூர் வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுல இந்த நேரம் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க. பயணத்தால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நிறைய பேருக்கு இந்த பதவி கிடைக்கக்கூடிய யோகங்கிறது நேரம் உண்டாகும். அதிர்ஷ்டம் தேடக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. ஆனா திறமையும் ரொம்ப முக்கியங்க. எல்லாருக்குமே திறமைங்கிறது உண்டு. ஆனா கும்பராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான திறமைங்கிறது எப்பயுமே தனக்குள்ளேயே தான் இருக்கும். அதை சரியா வெளிப்படுத்த தான் உங்களுக்கு தெரியறதில்லை. ஆனா திறமை வெளிப்படுத்துறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் திறமை சிறப்பா இருக்குது, முயற்சி சிறப்பா இருக்குது. கொஞ்சம் பொறுமையை கொண்டுட்டு வந்தீங்கன்னா போதும், உழைப்பை கொண்டுட்டு வந்தீங்கன்னா போதும், நிறைய நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் தான். ஜென்ம ராகு இருக்கிறதால மனசுலங்கிறது கொஞ்சம் கற்பனையான பயத்தை நீங்களாவே உண்டு பண்ணிக்குவீங்க. அதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வேலை ரீதியாக தான் கொஞ்சம் நீங்கள் பிரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி இந்த இளம் வயசுக்காரங்க எல்லாமே இந்த காதல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி இந்த தந்தையோட ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. இந்த ஆன்லைன்ல பொருள் எல்லாமே வாங்குறது வேண்டாம் இப்போதைக்கு. இந்த விலை உயர்ந்த பொருளை வாங்கிட்டு ஏமாந்துடாதீங்க. கொஞ்சம் அதுல கவனமா இருங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மன உளைச்சலை நீங்க தவிர்த்துட்டாலே பாதி பிரச்சனை இல்லை. தேவையில்லாத விஷயத்த மனசுல போட்டு குழப்பிக்க வேண்டாம். தேவையில்லாத விஷயத்துக்கு ஆசைப்படுறது வேண்டாம். கொஞ்சம் அதில் மட்டும் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி இந்த காலம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்க என்ன செய்யணும்னு பாக்குறீங்கன்னா உங்க ராசி அதிபதியை தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. சனிக்கிழமை நாட்கள்ல வழக்கம் போலவே உங்க ராசி அதிபதியை தொடர்ந்து நீங்க தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நவ கிரகத்துக்குமே நீங்க தீப ஏற்றி வழிபாடு செய்யறது ஒரு நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமையும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த அரசாங்க உதவி எதிர்பார்த்து நிற்கிறவங்களுக்கு அரசாங்க உதவி கிடைக்குங்க. நிறைய பேர் இந்த போட்டித் தேர்வு எல்லாமே பங்கேற்பீங்க. அதுவுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதன் சூரியன் இணைஞ்சிருக்கிறதால பயணம் உங்களுக்கு உண்டுங்க. பயணத்தால நல்ல பலன் தான். தொழில் வளர்ச்சிங்கிறது முக்கியமா அந்த நேரம் சிறப்பா இருக்குது. சனி வக்கர நிவர்த்தி பெறதால நன்மை அதிகரிக்கும். தடங்கிறது கொஞ்சம் ஆரம்பத்துல கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா இறுதியில நல்ல மாற்றம். வேலையில இடமாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. 6ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறதால கொஞ்சம் தேவையில்லாத கடன் பிரச்சனைங்கிறது உண்டாகும். கடனால பகை உண்டாகும். கொஞ்சம் அதுல கவனமா இருங்க.
எதிரிகள் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்க நிலையில கவனம் செலுத்துறது வேண்டாம். தேவையில்லாத விதத்தில் மற்றவங்களுடைய செயலை நீங்கள் மூக்க நுழைக்காமல் இருந்துட்டாலே பாதி பிரச்சனை இல்லை. வீண் பழி மனக்கசப்புங்கிறது கொஞ்சம் இனிமே தொடரக்கூடிய வாய்ப்பு தான். நீங்கள் எப்பயுமேங்க இந்த நேரம் உங்களுக்கு திறமைங்கிறது நிறைஞ்சு தான் கிடக்குது. நீங்கள் மற்றவங்க நிலையில கவனம் செலுத்துறதை விட்டுட்டு உங்கள் திறமையை வெளிப்படுத்தினாலே போதும், அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். மனசு ஒரு நிலையில இல்லை, குழப்பமாகவே இருக்குதுன்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும், 5 மண் அகல் விளக்குல குலதெய்வ கோவிலில் தீபம் ஏற்றிட்டு வரதும் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலனை தரும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் நீங்கள் தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. மன அமைதிங்கிறது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி இனிமேல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதை நீங்கள் தவிர்க்கணும். ரொம்ப பேருக்கு சரியாக தூங்க முடியாமல் கெடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது நீங்களாக தான் ஏற்படுத்திக்கிறீங்க. அதை கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் பெருசாக தொந்தரவு இல்லைனாலுமே சரியாக தூங்காமல் இருக்கிறது மன அழுத்தத்தை கொஞ்சம் கொடுக்கும். அதனால அதில் விஷயத்துல கவனம் பாருங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையும் நீங்கள் பகச்சிக்கிறது வேண்டாம். கோபங்கிறது இயல்பாகவே வரும். ரொம்ப ரொம்ப முக்கியம். கூடா நட்பு கேடாய் விளையும்பாங்க, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் சரிங்க, வீட்டில் பொறுத்த வரைக்கும் சரிங்க, நல்லபடியாக இந்த நேரம் காசு பணம் இருக்குதோ இல்லையோ மற்றவங்க கிட்ட பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த விஷயத்தையும் பகிர்ந்துக்கிறது வேண்டாம். நல்ல தொழில் நல்ல வியாபாரம் எல்லாமே உங்களால் கொண்டு வர முடியும். பல தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதனால கொஞ்சம் வேலையில குடும்பத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. என்ன மனஸ்தாபம் வந்தாலும் சரி வெளிநபர்கிட்ட பகிர்ந்துக்கிறது வேண்டாம். அதே மாதிரி பயணங்கிறது நேரம் கொடுக்கும். இடம் விட்டு இடம் போகக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலும் கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான். வேலைன்னு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு கிடைக்கும். அரசு துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசாங்க பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் பொறுப்பும் அதிகம்தான். ஆனால் அதனால வரக்கூடிய எதிர்காலங்கிறது சிறப்படையக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மாற்றம் வரும், முன்னேற்றமும் வரும். வண்டி வாகனத்துலையுமே கொஞ்சம் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. இந்த நேரம் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்கு, பேர குழந்தைகளுக்குன்னு எல்லாருக்குமே கும்பராசிக்காரங்களுக்கு யோக பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் உடல் நலத்தில் மட்டும் கவனமா இருங்க. இந்த அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முதுகு, இந்த கழுத்து வலி, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கொடுக்கும். அதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. மருந்து மாத்திரையும் நீங்களாவே எடுத்துக்கிறத விட மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் செஞ்சுக்கிறது கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெறுவீங்கன்னா, அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்துல தடை இல்லை, முன்னேற்றம் சிறப்பு தான். புதுசா இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் நீங்க ஆசைப்பட்டாலுமே உங்க முயற்சி பலிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் இருக்குது, நெருக்கடிங்கிறது இல்லை. எடுக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா வெற்றி தாங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பு தான். வேலைக்காக முயற்சி செஞ்சாலுமே நல்ல தகவல் கிடைக்கும்.
தொழில் வியாபாரம் எல்லாமே இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்குது. வேலையிலையும் நெருக்கடிங்கிறது இல்லை. கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நீங்களுமே விட்டதை படிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போக பாருங்க. புதுசாக வரவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தொழில் வியாபாரத்தில் எல்லாமே எந்த தடையுமே இல்லை. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. ஆயுள் ஆரோக்கியத்திலையும் தொந்தரவு இல்லை. குழந்தைகளுடைய நிலையை எடுத்துக்கிட்டாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. சந்தோஷமான காலகட்டம் தான். குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழில் அமைப்பாக இருக்கட்டும், நல்ல பலன், ஒரு யோகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்கள் கொஞ்சம் உடல் நலத்தில் நீங்களுமே கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரம் பாதிப்புங்கிறது இல்லை. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் உங்கள் குல தெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கோங்க. சனிக்கிழமை நாட்களில் சனி பகவான் வழிபாட்டை மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி நரசிம்மர் வழிபாட்டை கூடவே நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. மனசு குழப்பமாகவே இருக்குது, ஒரு நிலையில இல்லைன்னா சிவ வழிபாட்டையும் கூடவே செஞ்சுக்கோங்க. இதனால கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமை உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.